கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அவிட்டம் சாதகமான நாள். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நல்ல நாள். உங்கள் பணிகள் எளிதாக முடியும். மனதில் உற்சாகம் ஏற்படும். பணியிடம் வேலைக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு கொண்டிருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் குறைந்த முதலீட்டில் நல்ல லாபம் கிடைக்கும். பழைய நஷ்டங்களை சரி செய்யும் வாய்ப்பு வரும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு. பணவரவு உறுதியாக இருக்கும். குடும்பம் குடும்ப உறவுகளில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். உங்கள் சொந்த மக்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களிடம் உண்மையுடன் இருப்பது நல்லது. உடல் நலம் மிதமான சோர்வு ஏற்படலாம். ஓய்வெடுக்க வேண்டும். தூக்கக்குறைவு செயல்திறனை பாதிக்கலாம். சரியான நேரத்தில் உறங்கவும். சிறிய முடிவுகளை எடுத்துச் செல்லும் போது கவனமாக இருக்கவும். பரிகாரம் கணபதியை வழிபடவும். பச்சை நிறம் அணியவும். சதயம் முடிவுகள் கிடைக்கும். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாள். உங்களுக்கு ஏற்ற சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடம் வேலைப்பகுதி அனுகூலமாக இருக்கும். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை கவனிப்பார்கள். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். பணியில் புதிய நிலைமைகள் உருவாகலாம். தூசியாக முடிவெடுக்கவும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய கிராகர்கள் சேர வாய்ப்பு. உங்கள் பணவரவு நிலையாக இருக்கும். அதிக செயற்பாடுகள் மூலம் லாபம் அடையலாம். குடும்பம் உறவினர்களுடன் சந்தோஷமான தருணங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் சிறப்பான நிகழ்வுகள் ஏற்படும். சண்டைகளை தவிர்ப்பது நல்லது. உடல் நலம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் சிறிய அலசல்கள் ஏற்படலாம். உங்களின் உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்தவும். பயணங்களில் கவனமாக இருக்கவும். பரிகாரம் வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது நல்லது. பசுமை நிறம் அணியவும். பூரட்டாதி குழப்பங்கள் நீங்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணும் நாள். முந்தைய நெருக்கடிகள் நீங்கும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். பணியிடம். பணியில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். முன்னேற்றத்திற்கு புதிய வழிகள் உருவாகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி கிடைக்கும். அதிக பயணங்கள் வேண்டியிருக்கலாம். தொழில். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். முன்னணி நிர்வாகத்துடன் நல்ல உறவு உருவாகும். புதிய பணப்புழக்கம் கிடைக்கும். ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. குடும்பம். உறவினர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுடன் விருப்பமான பயணத்திற்குச் செல்லலாம். புதிய சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படும். உடல் நலம். உடல் முறையாக வேலை செய்யலாம், ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். நிதானமாக செயல்படுங்கள், ஆரோக்கியம் மேம்படும். உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்தவும். பரிகாரம். தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யவும்.